Friends, நாம் இன்றைக்கி வந்திருக்கிற இடம் ஸ்ரீ விஷால் கார்ஸ். இவங்கக்கிட்ட ரொம்ப குவாலிட்டியான கார்ஸ் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட கிடைக்கும். இவங்க location Vellore new bypass road near Chennai Silk. Google map location டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்குங்க. ஸ்ரீ விஷால் கார்ஸில் நாம் பார்க்க போகிற முதல் வண்டி டாடா விஸ்டா ஆரா 2010 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1 lakh kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டயர் 60% இருக்குது. Power steering, power windows, ABS brake, touch screen music system, remote control lock இருக்குது. வண்டி குவாலிட்டியாக ரொம்ப நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 1,60,000, 1,60,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, உங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரைஸாக பண்ணி தரலாம். ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி டாடா விஸ்டா 2012 மாடல், டீசல் இன்ஜின், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 1 lakh kilometre ஓடி இருக்குது. நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. Power steering, power windows, new leather seat covers, touch screen music system இருக்குது. டென்டோ ஸ்க்ராச்சோ எதுவுமே இல்லாமல் ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 2,60,000, 2,60,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரைஸாக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு உங்களுக்காக ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். ஸ்ரீ விஷால் கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி ஹுண்டாய் i10 2013 model, first ஓனர்ஷிப்பில் இருக்குது. 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. டயர் 60% இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, company music system இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 2,95,000, 2,95,000. ப்ரைஸ் ஃபிக்ஸட் கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டியை செக் பண்ணி பாருங்கள், டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரைஸாக பெஸ்ட்டு ப்ரைஸாக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம்.
Sri Vishal கார்ஸில் நம்ம பார்க்க போகிற அடுத்த வண்டி polo 2013 model, diesel engine, third ஓனர்ஷிப்பில் இருக்குது. Highline variant, 1 lakh kilometre ஓடி இருக்குது. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. டயர்ஸ் 80% இருக்குது. Power steering, power windows, mirror adjustment, new leather seat covers, ABS brake, air bags, steering audio control, touch screen music system இருக்குது. வண்டி ரொம்ப தெளிவாக குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியோட ப்ரைஸ் 3,20,000, 3,20,000. Price fixed கிடையாது, கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது. நேரில் வாங்க, வண்டியை டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா பெஸ்ட்டு ப்ரைஸாக உங்களுக்காக பண்ணி தரலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கூட பண்ணி தரலாம். இந்த வண்டி பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் வர நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க.